Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள், பிரதமை திதி இன்று மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. கேட்டை நட்சத்திரம் பகல் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள இனிமையான நல்ல அனுபவங்கள் இருக்கக்கூடிய சுகமான நாளாக இந்த நாள் அமையும். மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், தனலாபங்கள், பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபத்துல சனி இருக்கக்கூடிய, எல்லாம் லாபமாக இருக்கக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் ஒரு நிலையில பலவீனமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மேஜர் கிரகங்கள், பெரிய கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய பெரும்பாலான ராஜ கிரகங்கள் கை கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. ரெண்டுல குரு, பதினொன்னுல சனி, பன்னெண்டு ஆறுல ராகுகேதுக்கள் இருப்பது என்பது ராசியை எப்பாடுபட்டாலும் உங்களுடைய உங்களுக்கு எந்த விதமான நன்மை அல்லாத சில விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கான அத்தனை அமைப்புகளையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு அமைப்புன்றதுனால பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இருக்குங்க. பதினோராம் இடம் ஒரு தனித்தன்மை வாய்ந்த இடத்துல இன்றைக்கு சனி பகவான் இருப்பதால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒன்று நடந்து அதன் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்புகள் என ஒரு நல்ல சூழல்கள் உருவாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஆர்டர்கள், உற்பத்தி ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வாடிக்கையாளர்கள் நன்றாக வரக்கூடிய தன்மைகள் இந்த நாளுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. வியாபார அமைப்போல் இன்றைக்கு ஆன்லைன் அப்படி இப்படி போய்கிட்டு இருக்குங்க. கடை வியாபார அமைப்போலே டல்லாகிக்கிட்டு இருக்கு என்று என்று நினைத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு கூட வியாபாரம் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்வி மேன்மை, அதிகாரம் போன்றவைகள் நன்றாக இருக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். பத்தாம் இடத்துல இன்றைக்கு சனி பகவான் வலுத்து இருக்கிறார். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு மாற போறார். இன்னும் ஒரு ஒரு சில மாதங்கள் தான், நாலு மாசம் மிஞ்சி மிஞ்சி போனா அந்த டிசம்பர் பிறந்துருச்சு, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூன்றே மூன்றே மாதங்கள் தான். முழுமையாக ஒரு நூற்றி இருபது நாள்ல பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்திற்கு சனி போகக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய, தகரத்தை தொட்டா கூட தங்கம்னு ஆகும்னு சொல்றாங்களே அந்த மாதிரியான அமைப்பு இன்னும் ஒரு நாலு மாசத்துக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறது. அப்ப இப்ப இருந்தே தொழில் வேலை அமைப்புகள்ல இது வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள், ஒரு மேனேஜர்கிட்ட முறைச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு முதலாளிகிட்ட முறைச்சிக்கிட்டு இருக்கேன், வேலை செய்யற இடத்துல எனக்கு நிம்மதியே இல்லை, ஒரு கம்பல்சரி ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் வேலையே செய்கிறேன், அல்லது எனக்கு டார்கெட் வேலை அமைப்புகள் இருக்கு, அல்லது இந்த மாதிரி என்னுடைய திறமைக்கு நான் படித்த படிப்புக்கு இது வேற மாதிரியான வேலை, ஏதோ ஒன்று நம்ம என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு முழிக்கக்கூடிய சூழ்நிலையில தாங்க நான் இருந்துகிட்டு இருக்கேன் என்கின்ற இருக்கிற மாதிரியான ரிஷபராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இந்த மாதத்தின் இறுதியிலிருந்தே நல்லவைகள் மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு யோகமான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பாக்கிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல தாங்க இருக்கு. கடந்த கால அமைப்புகளில் குழந்தைகளின் பேரில் குறை கண்டவர்கள் இப்போது குழந்தைகள் பேரில் நல்லவைகளை அடையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிறு குழந்தைகள் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, பேச்சு வர மாட்டேங்குது என்பது போன்ற கவலைகள் இருந்து வந்த மிதுன ராசிக்காரர்கள், தாத்தா பாட்டிகள், பெற்றோர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளின் பேரில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்பும் சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்ல முடியும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் தாய் நாட்டிற்கு தாய் மாநிலத்திற்கு திரும்பி வந்து விட வேண்டும். உள்ளூர்லேயே பண்ணலாங்க, இவ்வளவு நாள் வெளியில போய் உழைச்சி கிளச்சி என்ன பண்ணேன், ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே நிம்மதியாக அக்கடாவென்று உள்ளூரிலேயே இருந்து சொந்த பந்தங்களை பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு இருக்கலாம் என்கின்ற மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊர்ல வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க அல்லது சொந்த ஊர்ல ஒரு நிலம் வாங்கணும்ன்ற எண்ணத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் நினைத்த மாதிரியே நினைத்த காரியம் நினைத்தபடியே முடியக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் வரக்கூடிய நல்ல நாளுங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எட்டில் சனி, அஷ்டமச்சனி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் தாண்டிட்டீங்க. இன்னும் ஒரு மூன்று மாதம் தான். பல்லை கடித்து கொண்டு இந்த மூன்று மாதத்தை ஓட்டியாச்சுனாலே, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அப்படியே கடகராசிக்காரர்கள் ஆஹா ஓஹோன்னு ஃப்ரீயாகக்கூடிய அமைப்பு. நல்லதே நடக்கலைங்க, அதை பற்றி தேவையில்லை, நல்லதே கூட நடக்க வேண்டாம். மார்ச் மாதத்துக்கு அப்புறம் என்னங்க கூட கோபுரம் ராஜகோபுரங்கள் காரு பங்களான்னு வந்துருங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லவைகள் நமக்கு நடக்காமே போனாலும் பரவாயில்ல, கெடுதல்கள் நடக்கக்கூடாது இல்லையா? இனிமே கடகராசிக்காரர்களுக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு வருஷம் சாதகமற்ற ஒரு தன்மைகள் எல்லாமே கெடுதல்கள் நின்று அப்படியே ஒரு நல்ல விதமான ஸ்மூத்தான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குங்க. ஆகவே நல்லவைகளை நாம் எதிர்பார்க்க வேண்டாம், கெடுதல்கள் நின்றா போதும் என்கின்ற தன்மைகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அட்டமத்து சனி விலகப் போகிறது. அதற்கு ஆரம்பமாக இன்றிலிருந்தே நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு ஏதாவது ஒரு மாற்றங்கள், ஒரு மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறதுக்கான அமைப்புகளுக்கான ஒரு மாற்றங்கள், இப்போது ஒரு தொழில் நல்லா நடக்கிறதுக்கான ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான, குடும்பத்தில் கூட அமைதி நிம்மதி சந்தோஷம் போன்றவைகள் இருப்பதற்கான நல் மாற்றத்திற்கான முதல் படிகள் தெரியக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகள் இனிமேல் சீராகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
மனைவியில குற்றம் கண்டுபிடிச்சு, கணவன் கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சு ஒரு மாதிரியாக குடும்ப சூழ்நிலைகள் உன்னப்படி என்னப்படின்னு போய் கொண்டிருந்த நிலைமைகள்லாம் இனிமே அப்படியே படிப்படியாக ஜனவரி மாதத்திலிருந்தே மாறும். ஜனவரி மாதத்திற்கு பிறகே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மற்ற கிரகங்கள் சனி வந்து சாதகமற்ற இடத்திற்கு போனாலும் கூட மற்ற கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கனால பெரிய சோதனைகள் எதுவும் இனிமே சிம்மராசிக்காரர்களுக்கு வராது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கஷ்டப்பட்டதை போல இனிமேல் இப்போ கஷ்டப்படுவதற்கான அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு எதுவும் கிடையாது. ஆரோக்கிய குறைவுகள் கொண்டிருப்பவர்களுக்கு கூட ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அதனை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் உருவாகக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி ஒரு மாதிரி கசப்புகள்ல இருந்தவங்க இப்படி எல்லாம் அப்படி பண்ணலாம், அல்லது பிரிந்து போய்விடலாம், அல்லது குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு போனவங்க, சொந்தக்காரங்க பந்தக்காரங்கிட்ட நியாயம் கேட்கணும் அப்படின்றதுக்காக பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சுமூகமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, குடும்பம் ஒன்றிணையக்கூடிய, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா தான் பிள்ளைங்க நல்லா இருக்கும் என்பதற்கான ஒரு புதிய ஞானோதயம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி வலுத்து நல்ல விதமாக அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. இன்னும் சில மாதங்களுக்கு உங்களுக்கு அத்தனை நல்ல அமைப்புகளும் அப்படியே நீடிக்கக்கூடிய தன்மைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாக இருக்கிறது. ராஜ கிரகங்கள் பெரும்பாலான கிரகங்கள் அப்படியே வலுவாக இருக்கிறதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். ஆறுல சனி பதினொன்னுல செவ்வாய் என்கின்றது ஒரு மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு காட்டுகிறது. என்ன காட்டுகிறது? வேலை தொழில் அமைப்புகள், குடும்பத்துல நிம்மதி இருக்கும், வியாபார பெருமக்களுக்கு நல்லா வியாபாரம் ஆகும், பொருட்கள் நல்ல சேதமில்லாம வியாபாரம் ஆகி லாபங்கள் வரக்கூடிய தன்மை, விவசாய பெருமக்களுக்கு தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு, மண்மாதா கைவிட மாட்டாள் என்கின்ற அமைப்பு, கால்நடைகளின் மூலமான வருமானங்கள், கால்நடைகள் மூலமான உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்பு என அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல உங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாகவே இருக்குதுங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை, நோய்கள் விலகக்கூடிய தன்மை, புதிய அதிர்ஷ்டங்கள், புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய அமைப்பென நல்லவைகள் நடக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் பள்ளி கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கூட இனிய அனுபவங்கள் பள்ளிகளில் கல்லூரிகளில் நடக்கக்கூடிய நல்ல ஆசான்களுடைய வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வலுத்து ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறார். இன்னொரு நான்கு மாதங்களுக்கு பிறகு அவர் ஆறாம் இடத்திற்கு போக போறார். இப்ப ரெண்டு வருஷமாகவே பிள்ளையை பற்றிய கவலைகள். பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பிள்ளைகளை பிரிப்பார், மனதால பிரிப்பார், உடம்பால பிரிப்பார், அல்லது அவர்களை பற்றிய கவலைகளை வர வைப்பார். உண்மையிலே சொல்லப்போனா பெற்ற பிள்ளைகளை நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கிறதுக்கு, கோழி மாதிரி அடகாக்கிறதுக்கு நம்ம பெத்துக்கலை. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்குமே பெண் பிள்ளையாக இருந்தால் நம்ம கையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணி கொடுக்குறோம். ஆண் பிள்ளையாக இருந்தால் எங்கேயாவது வேலைக்கு போ, அதைக்கு போ, இதுக்கு போ அப்படின்னு திரத்தி விட தான் பார்க்குறோமே தவிர நம்ம கையிலேயே கை கடக்கமாக பிள்ளைகளை வைத்து கொண்டிருப்பதற்கான அமைப்புல நம்ம வைய வைக்கிறது இல்லை பெரும்பாலும்.
இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிள்ளைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாசத்திலிருந்தே ஆரம்பிக்குங்க. பிள்ளை அதை சரியாக கற்றுக்கல, பிள்ளை இதை சரியாக கற்றுக்கல, இந்த தொழிலில் நல்லா இல்லை, பிள்ளைக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை நல்லா இல்லை, பெண் பிள்ளைகள்கிட்ட சில குறைகள் இருக்குது, இந்த மாதிரியாக வெளியே சொல்ல முடியாத வேதனை அமைப்புகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே அடுத்த வருட பிப்ரவரி மாதத்திலிருந்தே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான ஆரம்ப முதன்மை நாளாக இப்போ இருந்தே சிலருடைய மனமாற்றத்தின் மூலமாக அடுத்த வருஷம் நீங்கள் நல்லா இருப்பதற்கான படி படிக்கட்டுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க துலாத்தினர் அனைவருக்கும் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்கின்ற நான்காம் இடத்து சனி அடுத்த வருஷத்திலிருந்து மாறுதுங்க. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி இப்போது இருக்கின்ற நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்திற்கு போகிறார். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பொதுவாக வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவலைகளை கொடுப்பார். அம்மா பத்தினா கொஞ்சம் கவலைகளை கொடுப்பாரு. அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் ஆகாத நிலைமையை யாராவது சிண்டு முடிக்கிற முடிச்சு விடுற நிலைமையை செய்ய வைப்பார். அம்மாவை பற்றி ஏதாவது குறைகளை சொல்லக்கூடிய தன்மை, அம்மா கிட்ட போய் பிள்ளைங்களை பற்றி சிண்டு முடிச்சு விடக்கூடிய வேலைகளை, சில சகுனி வேலை அமைப்புகளை சொந்தக்காரர்களை செய்யக்கூடிய அமைப்புகள் கடந்த ரெண்டு வருஷமாக இருந்தன. இந்த அமைப்புகள் எல்லாம் இனிமே மாறி நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கான நிலைகள் நல்ல முழுமையாகவே அப்படியே விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தாயின் உடல்நிலை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அவைகளிலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய, அம்மா இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வீடு வாகன விஷயத்துல கடுமையான செலவுகளை சந்தித்தவர்கள், ஒரு வீடு மாத்துறது அல்லது ஒரு வீடு வாங்கினது, ஒரு வீடு லீஸுக்கு எடுத்தேன் அல்லது வீடு சார்ந்த விஷயங்களை குடித்தனக்காரரை வச்சேன் அவர் காலி பண்ண மாட்டேன்றார், இந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அதிலிருந்து நல்ல மாற்றங்கள் இந்த வாரத்திலிருந்தே தெரியக்கூடிய சுப யோக நல்ல நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கனவுகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கனவு நனவாகும்னே சொல்லலாம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இதற்கடுத்து வரக்கின்ற அடுத்த அடுத்தடுத்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகள்ல வருது. பெரிய அளவில் சனி பெயர்ச்சி கூட சோதனைகளை கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்காது. ஏனென்றால் இப்போது நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படியே மூன்றாம் இடத்திற்கு திரும்பி வந்துடுறார். அப்ப இன்னும் ஒரு ஐந்து அல்லது பத்து வருட காலத்திற்கு மேலாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கோச்சார நிலைமையில நல்ல பலன்கள் இருப்பதை உறுதி செய்யக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கும். ஆனா இப்ப மட்டும் என்ன, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்ப்பது என்பது பண வரவுகள் அமைப்புகள்ல கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து சரியான வகையில பணம் வரல. அதுவும் எல்லா நிலைமைகளையும் பார்த்தா அடுத்தடுத்து பண்டிகைகளாகவே வந்து கொண்டிருக்கின்றது. எதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பண வரவு இல்லையே என்கின்ற கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் இறுதியிலிருந்தே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையிலிருந்தே ஒரு நல்ல டீல் முடிஞ்சு நமக்கு காசு பணம் வரும் என்பதற்கான அடிப்படை அமைப்புகள் இன்றைக்கே உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத சாதகமான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனி இப்போது பாத சனி என்கின்ற ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். உண்மையை சொல்லப்போனா ஏழரை வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் கடுமையான சோதனைகளை மகர ராசி அனுபவிச்சிருச்சு. உங்களுடைய ஏழரை சனி அமைப்பு நிரந்தரமாக வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடியுது. மார்ச் இருபத்தோராம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய ஏழரை சனி முட்டும் முழுதுமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே போயிடுதுன்னு சொல்றோம்ல, அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அமைப்புகள் போய் மூன்றாம் இடத்திற்கு சனி மாறுகிறார். மூன்றாம் இடத்திற்கு சா மாறுகின்ற சனி அள்ளி கொடுப்பார் என்பதுதான் விதி. அதாவது எல்லா விஷயங்களையும் இதுவரைக்கும் கொடுத்து வந்த தொல்லைகள் எல்லாத்தையும் நீக்கிறது, பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் இதாக்குறது, யார் யாரெல்லாம் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் நாம் ஏதாவது ஒரு வகையில அவர்களுக்கு ஏற்ற பதிலை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை செய்யக்கூடியது என்று உங்களுடைய மனதிற்கு பிடித்த அத்தனையும் செய்யக்கூடிய அமைப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடியதுங்க. வர்ற பிப்ரவரி மாதத்திலிருந்தே அந்த மாற்றத்தை நீங்க நல்லா உணர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த டிசம்பர் மாதத்திலிருந்தே கஷ்டங்கள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். பணவரவு கொஞ்சம் கையில நிற்கும். பேச்சை கேட்காதவர்கள் கூட இப்போது பேச்சை கேட்கக்கூடிய தன்மை, தொழில் தொழில் அமைப்புகள், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற சாதகமற்ற தன்மைகள், ஜென்மச்சனி அமைப்பினால இருக்கக்கூடிய கடுமையான அமைப்புகள் அத்தனையும் விலகக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள், அதாவது தொண்ணூறு சதவீத கும்பராசிக்காரர்கள் நன்றாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதிலும் இப்போது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தலைகீழாக இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. கடுமையான மன அழுத்தம், கடுமையான தோல்வி அமைப்பு, எல்லா நிலைகளிலையும் ஒரு சோம்பல், ஒரு நிதானம் வந்துவிட்ட ஒரு சூழல், என்ன பண்ணுவது ஏது தருவது, திக்கு தெரியாத காட்டில் நிற்பதை போல ஒரு ஃபீலிங் எல்லாமே இப்போது புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரெண்டாவதாக சதய நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கு இல்லையா? இந்த அமைப்புகள் எல்லாமே இன்னும் சில வாரங்களில் விலகுவதற்கான அத்தனை அமைப்புகளும் மாற்றங்களும் உருவாகக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்போது ஜென்மச்சனி அமைப்புகளின் காரணமாக கடின பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இளைய பருவத்து கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மார்ச் மாதத்திலிருந்தே நல்லவைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் மாதத்திற்கு முன்னாடி அதற்கான ஃபவுண்டேஷன் போட ஆரம்பிச்சிடும். ஆகவே எல்லா நிலைமைகளிலையும் சனி தருகின்ற தந்து கொண்டிருக்கின்ற தொல்லைகள் அத்தனையும், துயரங்கள், துன்பங்கள் அத்தனையும் விலகக்கூடிய அமைப்பிற்கு வந்துவிட்ட நாளாக இந்த நாளை சொல்லலாம். அதற்கப்புறம் கூட ஒரு ரெண்டரை வருஷம் சனி பயிற்சியின் மூலமாக ஒரு சனி வந்து ஏழரை சனியில முக்கியமா மீதம் இருக்கிறதுங்க ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனியில தாங்க கடுமையான பலன்கள் இருக்கும். மீத பகுதியில் அப்படி ஒன்றும் பெரிய தொல்லைகள் துயரங்கள் எதுவும் இருக்காது. ஆகவே கிட்டத்தட்ட ஏழரை சனியில கஷ்டங்கள் அத்தனையும் முடியக்கூடிய அமைப்பு இந்த வருடத்தின் இறுதியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியோடையே கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறந்துருது. அந்த நல்ல காலம் பிறப்பதற்கு அச்சாரமாக சில விஷயங்கள் இந்த வாரத்திலேயே இன்றிலிருந்தே அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடும். வேலை தொழில் ஸ்டாண்டாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக வரும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் பெரிய கஷ்டங்கள் எதையும் படாமல் ஓரளவிற்கு இனிமேல் மா இதாகிவிட்டோம், முன்னேற்றம் வருகிறது என்கின்ற நம்பிக்கை வலுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். விரயச்சனியாக இருக்கக்கூடிய சனி வருகின்ற மார்ச் மாதத்திலிருந்தே அப்படியே ஜென்மச்சனியாக ராசியிலேயே வர்றார். பொதுவாகவே ஜென்மச்சனி அமைப்பு கொஞ்சம் கடினமான பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு. ஆனாலும் இங்கே ஒரு நல்ல நிலைமை என்னன்னா, அவர் அப்படியே மேலே போகும்போது ராகு அப்படியே கீழே வந்துடுறார். பொதுவாக சனியும் ராகுவும் ராசியில சேர்ந்தாங்கன்னா தாங்க முடியாத ஒரு கொடுமைகள், தொல்லைகள் இருக்கும். நல்ல வேளையாக இறைவன் ஒரு அனுகிரகம் செய்தார் போல ராகுவை கீழிறக்கி சனியை மேலேற்றுகிறார் கோச்சார ரீதியாக. ஆகவே சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட அவர் வந்து அங்கே உங்களுடைய குரு என்கின்ற சுப கிரகத்தின் நாயகனாகிய மீன வீட்டில் வந்து உட்கார்றதுனால பெரிய அளவுல மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி தொல்லைகளை கொடுக்காது என்பதை நம்பலாம். ஆனாலும் ஒன்று சொல்லணும், கண்டிப்பாக ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன இருந்தாலும் பணத்தின் அருமையை புரிய வைக்கக்கூடியவர் சனி பகவான் இல்லையா? உறவுகளில் யார் உண்மையாக பழகுபவர், யார் உதட்டால் மட்டும் பழகக்கூடியவர், யார் உள்ளத்தால் பழகக்கூடியவர் என்பது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக தெரிய வைக்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்த வருஷத்திலிருந்து வருதுங்க. ஆகவே இப்போதிருந்தே எதிலும் அகலக்கால் வைக்காமல் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு. இந்த வாரத்திலிருந்தே புதியவர்களை மிகவும் ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் உள்ள நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, ஐயா ரொம்ப பேர் வந்து இந்த ப்ரொமோஷன் சொல்லப்படக்கூடிய பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துலேயே அடுத்தடுத்து பதவி உயர்வுகள் கிடைக்கும். சில பேருக்கு பத்து வருஷம் ஆனாலும் கிடைக்காது, சில பேருக்கு பதினஞ்சு வருஷம் ஆகும். ஆக ஒருவருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுன்றது அவர் வாழ்க்கையை அப்படியே திசை மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும். அன்றிலிருந்து ஒரு சம்பள உயர்வு ஜாஸ்தி கிடைக்கும். ஏற்கனவே வாங்கின சம்பளத்தை விட ஒரு சம்பளம் உயர்வாக கிடைக்கும். அதே போலவே மரியாதை என்கின்ற அதிகார அமைப்புகளும் கொஞ்சம் டக்குன்னு கொஞ்சம் உயர்வாக கிடைக்கும். அப்ப இந்த மாதிரியான ஒரு நல்ல சம்பவம் எப்போது நடக்கும் என்பதை ஜாதகத்துல எப்படிங்க அறிவது, ப்ரொமோஷன் எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத எப்படி ஜாதகத்துல கணிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறார். ப்ரமோஷன் எப்போது கிடைக்கும் என்பதை தனித்து குறிப்பிட்டு கொடுக்கக்கூடிய விதிகள் ஜோதிடத்துல கண்டிப்பாக இல்லை. ஆனா இப்போது நீங்க சொன்னீங்க பாருங்க, ப்ரமோஷன் கிடைச்சா மனசு சந்தோஷமா இருக்கும், காசு பணம் கொஞ்சம் அதிகமா வரும், சம்பளம் கூட வரும், அதிகாரமும் கொஞ்சம் கூட கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உங்களை ஒரு ஸ்டேஜ் உயர்த்துற ஒரு அமைப்பு இல்லையா? கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்டேஜ் உயர்த்துகிற அமைப்பு என்பது பத்தாம் இடத்தோடும் லக்னத்தோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். பத்தாம் இடம் என்பது பதவி உயர்வு, பட்டம் போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடியது. அதனால் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம், கௌரவம், அந்தஸ்து போன்றவைகளை லக்னம் குறிக்கக்கூடியது. அப்ப லக்னத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் வரும்போது லக்னாதிபதி தசையோ, ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதி தசைகளோ, பத்தாம் அதிபதி தசையோ, லக்னத்தில் இருக்கின்றவனுடைய சுபத்துவம் பெற்றவனுடைய தசாபுக்தி அமைப்புகளோ, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுபத்துவம் பெற்றவருடைய தசாபுக்தி அமைப்புகளோ, இந்த அமைப்புகள் எல்லாமே இருந்து ஏழரை சனியில ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி போன்றவைகள் நடக்காம இருக்கக்கூடிய நிலைமையில கண்டிப்பாக ஒருவருக்கு அஷ்டம் இது ப்ரொமோஷன் கிடைச்சிருங்க.
ஐயா எனக்கு வந்து ஜென்மச்சனியில தான் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஜென்மச்சனியில ப்ரொமோஷன் கிடைச்சா ஏன்டா இந்த ப்ரொமோஷன் கிடைச்சது என்கின்ற மாதிரியான ஒரு டென்ஷன் அஷ்டமச்சனிக்கும் இதே தான் பொருந்தும். கோச்சார ரீதியாக ஜென்மச்சனி அஷ்டமச்சனியில ப்ரொமோஷன் கிடைச்சாலே ஏன் இந்த ப்ரொமோஷன் கிடைத்தது என்கின்ற அளவுக்கு கடுமையான ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம வந்து அந்த ப்ரொமோஷனுக்கு அன்ஃபிட் ஆகிற மாதிரியான சில விஷயங்கள். அதாவது மேலிடத்துல உங்களை நம்பி ப்ரொமோட் பண்ணோம், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுடைய இது இல்லை, செயல்பாடுகள் இல்லை என்கிற சொல்லக்கூடிய அளவிற்கு ஏண்டா கிடைத்தது என்கின்ற அமைப்புகளை கண்டிப்பாக கொண்டு வந்து விட்டுவிடும். ஆக நல்ல சூழல்ல நல்ல அருமையான மதிப்பு மரியாதையோட ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது பத்து இந்த நான்கு தசாபுக்தி அமைப்புகளுடைய தசாபுக்தி, இந்த நான்கு கிரகங்களுடைய தசாபுக்தி அமைப்பு, பத்தாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுக்தி அமைப்புகள். சுபத்துவம்ன்றதை தான் அடிக்கடி சொல்றேன். ஒரு தசை நடத்துகின்ற நாயகன் குருவோட சுக்கிரனோட வளர்பிறை சந்திரனோட சேர்ந்து கேந்திர கோணங்களில் இருக்கும்போது ஒன்று பத்தாம் இடங்கள் கனெக்டா இருக்கும்போது லக்னாதிபதியே போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார், பத்தாம் அதிபதியே போய் லக்னத்துல உட்கார்ந்திருக்கிறார், ஒன்று பத்து அதிபதிகள் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான அமைப்புல லக்னாதிபதியுடைய தசையோ பத்தாம் அதிபதியுடைய தசையோ அல்லது லக்னாதிபதி திசையில் பத்தாம் அதிபதி புக்தியோ பத்தாம் அதிபதி திசையில லக்னாதிபதி புக்தியோ அல்லது மிக மிக முக்கியமாக தர்ம கர்மாதிபதி அமைப்போ, அதைத்தான் அந்த ஒன்பது கேந்திர கோணங்கள்னு சொன்னேன். பெருங்கோணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் அதிபதியுடைய தசாபுக்தி அமைப்புகள், பெருங்கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய பத்தாம் அதிபதியுடைய தசாபுக்தி அமைப்புகள். அப்படியே ஜோதிடம் சுற்றி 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 தான் வரும். ஒரு ஒற்றை விதியாக இதை வந்து நீங்க கணிக்கவே முடியாது. தர்ம கர்மாதிபதிகள் அமைப்புல உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையிலையும் உங்களுக்கு இப்போது நீங்கள் கேட்ட இந்த ப்ரொமோஷன் கிடைச்சி அதன் மூலமாக ஒரு சம்பள உயர்வுகள் போன்றவைகள் கிடைச்சு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.